அவதான் இந்த ஊரில் இருக்கிறவள எல்லாருக்கிட்டையும் சண்டை வாங்கி வச்சுட்டு கிடக்குறாளவா. எல்லாம்மா மருமவளா கொக்கா. ஐயய்யா சாமி, கஞ்சிக்கு கூட வழி இல்லாத குடும்பத்துலேருந்து வந்து கட்டிக்கிட்டு இன்னைக்கு ஊருக்கு ஊர் மாறி வீடு கட்டிக்கிட்டு என்ன பேச்சு பேசுகிறா தெரியுமாவா? ஐயோ, உன் மாமியாரையும் மொட்டச்சி அக்காவையும் நிற்கிறாளா அவ மாமியாரையும் போட்டு பொழந்தெல்லாம் கட்டிவிட்டா. ஐயோ, வெளியில் இத்தனை நேரம் பாதி ஊருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த கரைவ. நம்ம நாயெல்லாம் அவுத்து விட்றோன்னு சொல்லி நாயெல்லாம் குலைக்க வந்து புடவையில ஏறிடுச்சா மாட்டி. ஐயோ ஐயோ, அப்படிப்பட்ட ராட்சசியாக இருக்கிறா அவ. என்னத்த நான் சொல்கிறது? உங்ககிட்டையும் சண்டை வாங்கியிருக்கானா அவளுக்கு எம்மா திமுரு பாரு. அதில் வர உங்கள் வீட்டு அட்டுல அவள் வீடு கட்டிருக்கிறாளாமா, பாதிக்கு பாதி அட்டுல. இன்னைக்கு டவுன் பக்கம் போய் ஒரு செண்டு இடம் வாங்க முடியுதா? தொட்டா 5 லட்சம் 10 லட்சம்ன்றானுவ. எங்கிட்ட வீடு கட்டுறது? எல்லாம் இவ்வளோ மாரி ஆளுவெல்லாம் அந்த கிராமத்து பக்கம் திரும்பி வந்து வீட்டை வாங்கி வாங்கி கட்டிக்கிட்டா இங்கே உள்ள விலைவாசி ஏற்றி விட்டுவிட்டு போட்டா நம்மளை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நானே எரிச்சலாக தான் இருக்கிறோம். அவளை ஒரு ஆளுன்னுட்டு அவளை வந்து பெரிய ஆளுன்னு அங்கங்கேயும் முக்கியஸ்தர்களாக கூப்பிட்றானோ வர இந்த ஊருக்கார பயிலுவோ. என்னத்த நான் சொல்கிறது? சரி சரி, போய் உன் மாமன் என்ன சரி ஆனான்னு பார்த்துக்கிட்டு சொல்லுடி. ஓ, எனக்கும் பெரிய வேலை இருக்குது. இந்த என் மவ இருக்கிறாள்ல, என் மவ வந்து ஒரு 10 பவுன் நகை கொடுத்து, எம்மா எம்மா மாட்டி வைம்மா நீ நகையை, இந்த நகையெல்லாம் எங்கள் வீட்டுக்காரருக்கு பிடிக்கலாமா, அதனால் புது மாடலாக வந்தால் ஆற மாட்டும், இந்த வளையலாட்டம் எடுத்து கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு போறா. நான் என்னத்த பண்ணுவேன், தலையை பிச்சுக்கிட்டெல்லாம் போகிறோம். 10 பவுன் நகை கொடுத்தது பெருசு, அதை மாட்டி வைன்னு வெறும் வாயால் சொல்லிட்டு போகிறா எடுபட்டவ. நான் என்னத்த சொல்கிறது? ஏற்கனவே இந்த ஊரில் இருக்கும்போதே அவள் வந்து ஆத்தாளாச்சா அப்பனாச்சா அண்ணனாச்சான்னு ஒரு வாய் எடுத்து ஒரு வெளில நீட்ட மாட்டா. இப்போ 10 பவுனை கொடுத்து ஒரே வழியாக நீ மாட்டி வைனா நான் எங்கே போவான் காசு? 10 பவுனை மாட்டுறதுக்கு அது வேணும் இருக்கு 1 லட்ச ரூபா. நான் எங்கிட்டு போகிறதுக்கு நகை விற்கிற வேலைக்கு நான் என்னதான் பண்ணுவேனோ தெரியல. அது கிடக்கட்டும், நீங்களாம் பிள்ளைய பெற்று வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணி தொலைவீங்களோ தெரியல. எப்போ ஆம்பளை பிள்ளைய பெற்றாலும் இன்னைக்கு 12 13 பவுன் நகை போடணுமா தாலி செயினுக்கு, தாலி தாலி மற்ற மற்ற உருப்படிக்கு. பொட்டை பிள்ளைகளை பெற்றுட்டா அதுக்கு மேலே 150 பவுன் 200 பவுன் கேட்குறானுவோ. இதை வச்சு அவனும் பொழைச்சிக்கிறதுக்கு பண்ணுறானோ போடுறதுக்கு இந்த மாதிரி வேலை எடுக்கிறான். நகை விலை ஏற்றி விட்டு நம்ம உயிரை வாங்கி தொலைக்கிறானுவோ தொலைக்கிறான். அடையாத்த நீங்கள் வர நகை கதையை இழுத்து விட்டீங்க, எனக்கு வயிற்றவே எரியுது பாருங்க. 2 பொட்டை புள்ள பெற்று வச்சுக்கிட்டு பெரிய தலைவலி கோலமாக இருக்குது. இந்த 2 குட்டிகளில் ஒருத்தி வெளிநாட்டில் இருந்தாலும் ஊருக்கே ஓம்பல் தான் போங்க. என்ன வெளிநாட்டில் இருந்தாலும் சம்பாதிக்க சம்பாதிக்க இங்கே நகை விலை ஏறி போகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. என் மாமியார் இந்த நேரமெல்லாம் புரிஞ்சிக்காமல் ஆளுக்கு 5 5 பவுனு செயின் எடுத்து போட்டு வந்திருக்கிறாங்க. இந்த டூருக்கு போனாலும் போனாங்களே, அதில் நான் என்னத்தான் சொல்லுவேன், எல்லாம் தலையெழுத்துன்னு போயிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. நினச்சாலே பயமாக இருக்குது அத்தை. நான் என்ன பண்ணுவேன்? மாப்பிள்ளைக்காரனும் என்னென்ன கேட்குறானுங்களோ என்னென்ன கேட்க போகிறானுங்களோ. இந்த குட்டியாவது இப்போ தள்ளி விட்டுருவேன். பெரிய குட்டியை. சின்ன குட்டி இப்போ தான் நான் 10 படிக்கிறா, இன்னும் இருக்குது அவளுக்கு. இன்னொரு 4-5 வருஷத்தில் இந்த நகை விலை ஒரு பவுனே கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கு வந்துன்னா என்ன பண்ணுறது நான்? எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. இப்போ தான் இந்த பவுனை கட்டிக்கிட்டு ஒரே அழுவ அழுவுறாங்க. நான் தான் நினைக்கிறேன், இந்த சிதம்பரம் பக்கம் போய் எல்லாம் பவுனு மாரியே கவரிங்கில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலான்னு பார்க்குறேன் இந்த சின்ன குட்டிக்கு. அப்போல்லாம் கவரிங்க 50-60 ஆயிரத்துக்கு விற்றா என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்ப்போம். அதனால் அது மாதிரி பண்ணலான்னு இருக்கிறோம். என்னத்தை பண்ணுறது, எல்லாம் தலையெழுத்து. என்னமோ என்னமோ. இப்போ நான் ஒரு ஆள் இருந்து கத்திக்கிட்டு என்னத்தை பண்ண முடியும்? வீட்டில் இருக்கிற ஆளுகளும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சப்போர்ட்டு போட்டு எல்லாம் ஆளுக்கு ஒரு நகையை எடுத்து வைப்போம்னு எடுத்து வைக்கணும். என்னமோ என்ன நடக்குமோ தெரியல அத்தை. சரி அத்தை, நீங்கள் போங்க, எங்கேயோ அவசரமாக நிற்கிறீங்க, நீங்கள் போங்க. சரிட்டா, நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்குது. இந்த கிறுக்கச்சி கொண்டு வந்து தள்ளி போட்டு போட்டு ஆளை கொண்டு போய் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல. போயிட்டு வாரேன். மறக்காம அந்த எல்லம்மா மருமகளை என்னன்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு வாங்கட்டி. உங்கள் மாமியாரோடெல்லாம் அம்மா கேள்வி கேட்டிருக்கிறா அந்த பொம்பளை. நூறே இருந்தாலும் இப்படிலாம் ஒரு பொம்பளை இந்த ஊருக்குள்ளே இருக்கவே கூடாது. எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்க வந்துருக்கிறா அவருக்கு அவ. ஏட்டி எங்காரு ஏ அம்புஷ மருமகளா, நீ வந்து அந்த பாவாடை ஏற்றிக்கிட்டு கட்டுறது இறக்கிட்டு கட்டுறதுலாம் கட்டாய சொல்லிவிட்டேன் நான். அப்புறம் ஊருக்குள்ளே ஒன்று பஞ்சாயத்து வச்சு ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு போடுவாங்க. ஓ மாமியார்லேருந்து மாமன்லேருந்து எல்லாரும் எங்கள் குடும்பத்தோட சொல்லிவிட்டேன். என்னம்மா சட்டை போட்டுக்கிறா சட்டை. என்ன நல்லா வரக்கு என்ன நீங்கள்லாம் இந்த ஊருக்கு கற்றுக் கொடுக்க வந்துருக்கிறீங்க? வெளிநாட்டில் இருந்தால் வெளிநாட்டில் போட்டுக்கிட்ட கொண்டுக்கிட்ட யாரும் பார்க்காத போச்சு. இந்த ஊரில் எல்லாம் இருக்கிற பயலெல்லாம் எடுபட்ட பயலெல்லாம் பொறுக்கி பயலெல்லாம் இருக்கிறானுவோ. இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குன்னு கூட தெரியாத சட்டை போட்டுக்கிட்டு வந்துருக்கிறா சட்டை. சரிங்க அத்தை, நான் மாற்றிக்கிறேன். சரி சரி, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, போங்க. ஏட்டியா, அவளுக்கு எம்மா திமுறை பார்த்தியாட்டியே? அன்னைக்கே நீ டொர்ரு டொர்ருன்னு சத்தம் கேட்குதுன்னு என்ன சண்டை போட்ட? அன்னைக்கே அவ அம்மா பெரிய வாயை விரிச்சாட்டி. பாரு, இன்னைக்கு நம்மெல்லாம் ஒரு ஆளாவை மதிக்கல அவருக்கு. நம்மளாம் நம்ம மாமியாருக்கு ஒன்றுன்னா சும்மாவை விட்டுடுவோம்? வாடி அவளை போய் ஏற்றி எண்ணெய் காப்பு விட்டுடுவோம். எம்ம திமிரு எடுத்து போயிட்டு என்னடி அது நூறே இருந்தாலும் கேட்கறதுக்கு கொள்றதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு பண்ணுறாளோடா என்னன்னு தெரியலையே. இவ வீடு கட்டினானா நின்று கூடமா பார்க்கக்கூடாது. இவ எதுக்கு அப்போ வீட்டை திறந்து போட்டு வைக்கிறா? சுற்றி போட்டு ஒரு சட்டை தச்சு போட வேண்டியதானே அந்த வீட்டுக்கு. யாரும் பார்க்காத அளவுக்கு பார்க்குற மாரி பல பல பலன்னு கட்டினா அப்போ எல்லாருக்கும் பார்க்க தான் தோணும். இதான் என்னத்த சொல்கிறது, அற்பனுக்கு வாழ்வு வந்து அர்த்தராத்திரியில் கொடை பிடிக்கிற கதையாக இருக்குது. இந்த கதையெல்லாம் கேட்க கேட்க வெக்கமாக இருக்குது வெளியில் சொல்ல. வாட்டி போவோம், அங்கே என்ன ஆனாலும் தெரியல. நம்ம மாமியார் இந்த பொம்பளை வர எப்படி சொல்லிட்டு போகுது, புடவையிலே ஏறிடுச்சாம நாய், இது நாய்க்கு கடிச்சிருச்சா என்னன்னு தெரியல. இது என் மாமியெல்லாம் ஏதோ நான் பிடிக்குதோ பிடிக்கலையோ, அது என் பிள்ளையோளுக்கு கல்யாணம் பண்ணி தாலி கட்டி வைக்கிற வைக்கும் அது இருக்கணும். எனக்கு சப்போர்ட்டு பண்ணுதோ இல்லையா, ஒரு ஒரு நேரம் என் புருஷனையும் எகுத்து கேட்டு சொந்த பந்தங்கிட்டலேருந்து சொத்து பத்தை வாங்கி என் புள்ளையோ கல்யாணத்துக்காவது கொடுப்பா அந்த பொம்பளை உயிரோட இருந்தா. வா போவோம். ஏக்கா நல்லா தான் யோசிக்கிற. சோழியம் குடுமி சும்மா ஆடாதுன்றாங்களா, கரெக்டாக தான் இருக்குது. ஏன் அக்கா எது யோசித்தாலும் ஒரு காரண காரியத்தோட தானே பார்க்குற. இல்லைன்னா நானாக இருந்தால் இத்தனை நேரம் எதையும் யோசிக்காம மாமியார் எப்படி செத்து போகுது அப்படின்னு நான் விட்டுடுப்பேன். நீ என்னன்னா எப்படியெல்லாம் யோசிக்கிற பாரு. பிரச்சனையாக இருந்தாலும் தாங்கிக்கிட்டு அனுபவிச்சுக்கிட்டு பின்னாடி நல்லபடியாக இருக்கலாம்னு யோசிக்கிற. இதுவும் நல்ல ஐடியா தான்க்கா. உங்க கூட இருக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சரி சரி வாங்க போய் என்னன்னு பார்ப்போம். அட்டி இவளை பாருட்டி இவளை. எங்கிட்டாவது கேட்குறாளா இவ?
ம் ஐயோ எட்டி, நீ இன்னும் அந்த தெருவுக்கு வர வந்தேன்னு வச்சுக்க, போகிற வழியில தான் அந்த பொம்பளை யாரு, இந்த கருப்பாயி ஆராயி எல்லாம் முனியம்மா எல்லாம் இருக்குதுவோ. அப்போ என்ன இப்போ நடக்கும்னு தெரியாது. ஊர் புள்ள டமாரம் அடிச்சுட்டு வந்துருவாளுவோ. ம் நீ பாவாடை போட்டிருக்கிற, பாவாடையே போடலைன்னுடுவாளுவோ. ம் ஏன்னா கண்ணு வேற அரைக்குறை, என்னத்த சொல்கிறது? சரி என்னத்த நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, உனக்கே விருப்பம் இருந்தால் நான் என்ன பண்ண முடியும்? எட்டி வாட்டி போவான் அந்த பொம்பளை அங்கே என்ன ஆனாலும் ஒன்றும் தெரியலை.
நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் இந்த கிறுக்கிக்கு. என்ன பேச்சு பாரு. அன்னைக்கு மட்டும் நம்ம சூளாயி வீட்டுக்கு போகாம இருந்தோன்னு வச்சுக்க, அவளை என்ன பண்ணுவோன்னு பண்ணியிருப்பேன் பாரு. கிழிச்சு கெவுரு நட்டு புட்டுருப்பான் அவள் வாயில. என்ன பேச்சு தெரியுமா பேசினா? அன்னைக்கே எனக்கு அவ்வளவு ஆத்திரம் பாரு. ஊட்டை இப்படியே தான்க்கா மாதம் ஆனாலும் சரி வருஷம் ஆனாலும் சரி உடச்சி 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 அவகிட்ட அவள் புருஷன்காரன் என்னமோ பெரிய அரசியல்வாதிக்கிட்ட வேலை டிரைவர் வேலை செய்யறதுக்கு என்னமோ அந்த ஆள் தான் அரசியல்வாதி போலவே நடந்துக்குவா அந்த பொம்பளை. என்னமோ பெரிய ஒரு நாய்கிட்டி ஒன்று வச்சுக்கிட்டு சிம்மி சூழி பம்மின்னுக்கிட்டு. என்ன எனக்கு எரிச்சலாக வரும் பாரு அவள் போடுற சீனு. ஐயையோ ஏன்டா இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு கிடக்க வேண்டிய தலையெழுத்தாகி போச்சு. நல்லா நினைப்போம் பாருக்கா, அந்த மாரியெல்லாம் தான் இருக்கும் பாரு. அவளை இன்னைக்கு இன்னும் ஒரு புட்டி புட்டிக்கிறேன் பாரு அவளை இன்னைக்கு. என் அம்மா திமிரு இருந்தா நம்ம மாமியாரோட நம்ம தான் கேள்வி கேட்கலாம். அவளாம் எனக்கு கேள்வி கேட்கணும்? எடுபட்ட சிரிக்கி அவளை போய் வச்சுக்கிறேன் பாரு, வச்சு அடித்து துரத்தி விடுறேன் பாரு. சாணியை கரைச்சி தள்ள ஊற்றி நல்ல கம்பளி சிம்பில் ஏற்றி அனுப்புகிறேன் பாரு அவளை. எடுபட்டவ என் வீட்டு இடத்துல கட்டிக்கிட்டு வீட்டை, அதுக்கு ஆம்பளை நான் கட்டிக்க வேண்டியதானே? என் வீட்டுக்கு இடத்த மட்டும் ஆசைப்பட்டா எப்படி? போய் வச்சுக்கிறேன் வாடி போவோம்.
இவ ஒருத்தி கோவத்தில் எப்படி பேசுறதுன்னு தெரியாத பேசுவா. ஏட்டி அந்த மாதிரியெல்லாம் பேசாதட்டி, அசிங்கம்மா. ஏ அக்கா அதெல்லாம் தப்பே இல்லைக்கா. பின்ன என்ன? இந்த அக்கா பேசும்போது அது ஏதாவது பேசட்டும் அந்த பொம்பளை, அப்புறம் இந்த வார்த்தை தான் சொல்லணும்க்கா. பின்ன என்ன, பின்ன நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வர்றது எதுக்கு? சொத்து பத்தை ரெடி பண்ணி ஆண்டு அனுபவிச்சு நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்கத்தான். நம்ம வீட்டு சொத்தை இன்னொருத்தி வந்து கொண்டாடுறோன்னா அப்போ ஒரு புருஷனை ரெண்டாம் தரமாக கட்டியிருக்கணும் இல்லையா? சொந்தக்காரியாக இருக்கணும், பந்தக்காரியாக இருக்கணும். ஒன்றுத்துக்கு ஒன்றும் இல்லாமல் அடுத்தவங்க வீட்டு சொத்தை ஆட்டையை போடுறான்னா எம்மா திமிரு இருக்கும் அவளுக்கு. நீங்கள் என்னக்கா நியாயம் நேர்மனு பேசிட்டு இருக்கீங்க? ஏட்டி காலையிலேருந்து வந்து உன் கூட உக்காந்து இருக்கிறானே, என்னாடி இந்த செவத்தை தேய்ச்சி தேய்ச்சி கழுவுறிய, என்ன உனக்கு இப்போ இன்னைக்கு என்ன ஃபங்க்ஷனு சொல்ல கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், உக்காந்துக்கிட்டு இருக்கிறா பார். வேலையா இல்லை வாட்டி அப்படி போவோம். என்னம்மா மாணிக்கா மருமகளுக்கு வயிற்ற வலி வந்து போடுச்சான், என்னன்னு வாயக்கா ஒரு எட்டு போய் பார்ப்போம்னு சொன்னா. ம் நீ என்னடி நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற? வளையக்காப்பு விட்டு கூட்டுக்கிட்டு புட்டாள் விழா ஆத்தா விட்டுக்கு நம்மளெல்லாம் ஒரு பங்காளிச்சு ஒரு உரம்பச்சு ஒரு கூட்டத்துக்கு அறிவோ என்னடி நீ எப்படி பண்ணிக்கிட்டு திரியிறியா? அடம் பிடிச்சிக்கிட்டு உக்காந்துருக்குற, எம்மோ நேரம் நான் வந்து கூட்டுக்கிட்டு கிடக்குறேன். ஏட்டி என்ன இப்போ அட விட உனக்கு முக்கியமான வேலை எதுவும் இருந்தால் செய்யி, ஒன்று பதில பேசு.
அட நீ ஒரு ஆளு பாரு அக்கா. நான் என்னட்ட சொல்லுவேன் நான்? இந்த நைட்டோட நைட்டா இந்த திருட்டு பயிர் தொல்லை பெரிய தொல்லையாக இருக்குது. இது ரொம்ப அன்னைக்கு அப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி அத்தனை கோழி செத்து போச்சே, ஒன்று ரெண்டு நின்றுச்சுல, அதில் பெருக்கி இப்போ ஒரு 50 கோழி நிற்கிது நெருக்க. அதையும் வந்து நைட்டோட நைட்டாக துண்டை போட்டு தூக்கிக்கிட்டு போகிறானுவோ வீட்டில் குழம்பு காய்ச்சி குடிக்க. என்னடி இது, நான் என்ன புறம்போக்கில் வளர்த்து வைக்கிறோம்? எனக்கு வர்ற கோவத்துக்கு எரிச்சலாக ஆகுது பாரு. இந்த அதுக்கு தான் இந்த இவன் இருக்கான் பாரு, கரண்டுக்கார பையன், அவனை கூப்பிட்டு இங்கே பாருப்பா, வீட்டை சுற்றீரி கரண்ட் வைக்கணும், என்ன சொல்கிற ஏது சொல்கிற, எவனும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. பத்தாயிரத்துக்கு இந்த சன்னல் வழியாடா அக்கா கோழி குஞ்சு எவ்வளோ பிடிச்சி பிடிச்சி இழுக்கிறானுவான். தீனியை போட போட இந்த சன்னலுக்கிட்ட வந்து மேயுது, அதை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறானுவோ. நம்ம தூக்கத்தில் ஒன்றும் தெரியலை. எந்த இடப்பட்ட பயலுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குடா சொல்லு பார்ப்போம். ஒருத்தி கிடக்கிறாள ஒண்டி குடிச்சி, அவள் எப்படி சோறாக்கி கொடுப்பா, அவள் எப்படி நல்லது கெட்டது செஞ்சுக்குவா, அவளுக்கு என்னமோ இந்த கோழியை வளர்த்து தானே விற்று பொழைக்கிறா அப்படின்னு இந்த ஊருக்கார பயலுக்கு தெரியுதா சொல்லு பார்ப்போம். அதனால தான் நான் ஒரு முக்கிய செய்தி கொண்டு வந்துட்டேன். சுற்றீரி வீட்டை சுற்றீரி கரண்டை வச்சு அவன் வந்து அடிக்கிறான்னா அடிச்சு கிடக்கட்டும். மயக்கத்துக்குள்ளே போகிற மாரி ஒரு கரண்ட் இருக்கான். சாவுற மாரிலாம் இல்லை, மயக்கம் அடிச்சு கிடக்கிற மாதிரி ஒரு கரண்ட் இருக்கிறான். அது தொட்டா உரு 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 உருன்னு இருக்குமான். அப்புறம் பயந்து ஓடிடுவானுவான், எடுக்க மாட்டானுவான். அதுக்காக இந்த கரண்டுக்கார தம்பி சொன்னாப்புல. சரி அதான் நான் வீட்டை தொடச்சி சுற்றீரி ஒட்டடை கட்டடை அடித்து தண்ணி கிண்ணி ஊற்றி கழுவி விட்டோம்னு வச்சுக்க, நமக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அப்படி அடி சேடு, அடக்கடவுளை, திருட்டு பயலுகளுக்கு எல்லையே இல்லாத போச்சு போ. எப்படிலாம் திருடி பழைக்கிறானோ பாரு இந்த ஊருக்கார பயலுவ. அது சரி, கண்ணு ஊர்ச்சிய இன்னமும் உனக்கு கண்ணு சரியாகல, புதுசாக கண்ணாடி மாட்டிக்கிட்டு என்னமோ உன் பேத்தி வயசுக்கு வந்துட்டானா அன்னைக்கு தூக்கி போட்டான் இந்த செயின் இந்த வளையல். அதுலேருந்து கழட்டி வைக்கல பொறக்க எவ்வளோத்துக்கு வாங்கணும் செயினும் வளையலும்? அட போடி கிறுக்கு, சரியான கிறுக்குடி நீனு. ஏன்னா நீ இதை பார்த்துட்டு பவுன்னு நான் நினச்சேன், இம்மன் கருணையில் நான் போட்டால் கூட என் மருமக ஒத்துக்குவா பாரு, இவ்வளோ பெரிய செயினை உன் ஆத்தாளுக்கு வாங்கி போடுறான்ற கதையா. ஏட்டி நீ வயித்தெரிச்சல கலப்புற? அதான் நம்ம ஊருக்குள்ளே சிதம்பரம் கவரிங்கு சிதம்பரம் கவரிங்கன்னு வருத்த பின்ன என்ன பண்ணுறது? அதனால் அதில் வாங்கி போட்டோம் ஒன்று பெருமைக்கு இருக்கட்டும்னு. அவ என் பேத்திக்கு சொந்த பேத்திக்கு மாமன் வீட்டு பிள்ளைக்கு வயசுக்கு வந்துருச்சுன்னு நம்ம போய் பார்க்கலன்னா காரி துப்புவாளுவல. அதனால் வளையல் ஒரு சோடி, ஒரு 5-6 பவுன் திட்டுவட்டுக்கு ஒரு செயின் ஒன்று வாங்கினோம் பாரு. எல்லாம் சேர்த்து 1000 ரூபா தான் பார்த்துக்க. அப்புறம் என்னத்த சொல்கிறது, இடுகுடம் போட்டு போலனா அங்கே என் ஜம்மண்டி விட்ட ஆளுவோ காரி துப்பு ஆளுவ போடுறக்கு. என்னாச்சு கல்யாணம் பண்ணிக்கொள்ள என் பிள்ளைகளுக்கு எல்லாம் சொட்டு பட்டு சேர்த்து வச்சுக்கிறேன், வீடு பெரிய மாடி வீடுன்னுங்களாட்டி இப்போ என்ன ஒன்றுத்துக்கு கூட வழி இல்லைன்னு காரி துப்புவாளன்னு செவனு கவரிங்களை வாங்கி மாட்டிக்கிட்டு போனால் நீ ஒரு கலப்பாடு. ம் ம் அட கடவுளை, கவரிங் அட்டா இது என்ன நல்லா இருக்குது பாரு. பவுனு போட்டுடும் போல இருக்குதா. என்னடி அது அதுக்குன்னு இம்மா பல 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 பலன்னு மின்னுத. ஏத்தா என்னைக்கு வந்தான் எந்த தெருவில் வந்தான் எனக்கு ஒரு போனை போட்டு சொன்னா என்ன, நான் வாங்க மாட்டோம். எனக்கெல்லாம் பவுனு செயின் வாங்கி கொடுக்கறதுக்கு எந்த எடுப்பட்ட கழுவை கிடக்கு. எல்லாம் என் ஓப்படியா மவுளெல்லாம் மௌனெல்லாம் அவன் குடும்பம் குட்டியாக பார்க்குறான். புள்ள இல்லாத கழுவியாச்சேவ.
புருஷன் கூட செத்து விட்டானே, நம்ம போய் என்ன ஏதுன்னு பார்த்து ஒரு பவுன் ரெண்டு பவுனுக்கு செயின் வாங்கி போடணும். எந்த கழுதைக்கு இருக்குது வழி சொல்லு பார்ப்போம். எல்லாம் அவள் மட்டும் போட்டுக்கிட்டு ஆட்டுவா அந்த மொட்டை செயினா. அஞ்சு ஆறு புள்ள பெட்டால அதனால ரொம்ப திமிரில் இருப்பா. எதுக்கு நீ அவள் கதையை வர என்னை இழுக்க வச்சு எனக்கு வயிற்று கலப்பாட. சரி சரி இரு, நான் போய் வேற புடவை மாட்டிக்கிட்டு வாரம் அந்த மோனிகா மருமவளை பார்த்துட்டு வருவோம்.